Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசை தரிசனம் பண்ணிட்டு வரும் சாய்நாதரின் அற்புதமான அருளாசிகளோடு. அந்த வகையில் சாய்நாதர் நமக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கும் எப்போதும் உனக்கு துணையாக நான் இருப்பேன், கலக்கம் வேண்டாம் அப்படிங்கிறாரு இல்லையா? நான் இருக்கேன், எதற்கும் கலங்காதே அப்படிங்கிறத பிரமாதமாக சொல்கிறார் சாய்நாதர். இந்த ஆசீர்வாதத்தை பெற்ற 4 சகோதரிகளின் அற்புதங்களை நமக்கு அனுப்பி வைத்திருக்கிறார் சாய்நாதர். அந்த 4 சகோதரிகளில் 3 சகோதரிகளுக்கு நீங்கள் எல்லாரும் எங்கிட்ட அடிக்கடி பேசிகிட்டு இருக்கிற ஒரு விஷயத்துக்கான அற்புதத்தை நிகழ்த்தி இருக்கிறார். எதற்காக 3 செக்மெண்ட் அதற்காக கொடுத்துருக்காருன்னா, உங்கள் அத்துணை பேருக்கும் ஒரு நம்பிக்கை ஒளி பிறப்பதற்காகத்தான் கொடுத்திருக்கிறார். உங்கள் எல்லாருக்கும் அந்த நம்பிக்கை வர வேண்டும். சாய்நாதர் இவர்களுக்கு செய்தார், நமக்கும் செய்வார் அப்படிங்கிற மிகப்பெரிய நம்பிக்கை வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த அற்புதங்களை செய்திருக்கிறார். அந்த அற்புதங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மலேசியாவை சேர்ந்த சகோதரி சுந்தரி அவர்களுக்கு பிரமாதமான அற்புதம். சகோதரி சமீபத்தில் தான் ஷிரடி வந்துட்டு போனாங்க. பாபாவிடம் ஒரு மிகப்பெரிய கோரிக்கை வைத்தேன்னா, என்னுடைய 2 மருமகள்களுக்கும் வேலை வேண்டும். ஏன்னா என் மகன்கள் அந்தந்த ஊரில் இருக்காங்க. ஒருத்தர் சிங்கப்பூரில் இருக்கார், ஒருத்தர் ஆஸ்திரேலியாவில் இருக்கார். இவங்க 2 பேரும் அங்கே தான் வேலைக்கு போகணும், அவர்களுக்கு வேலை வேண்டும். சாய்நாதர் அற்புதமாக வழிகாட்டினார் எங்களுக்கு. நம்பிக்கையோடு நாங்கள் பூஜைகள் செய்தோம். அமர்க்களப்படுத்தி இருக்கிறார் சாய்நாதர். மிகப்பெரிய ஆசீர்வாதம் 2 சகோதரிகளுக்கும். ஒரு பிரமாதமான அற்புதத்தை நமக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க சகோதரி சுந்தரி அவர்கள். அடுத்த அற்புதம் சகோதரி ஸ்ரீவாணி அவர்களுக்கு, பூனேவை சேர்ந்தவர்கள். பாபா எப்படி செக்மெண்ட் பிரித்து நமக்கு எப்படி ஆசீர்வாதம் கொடுக்குறார் பாருங்க. அந்த மலேசியா அற்புதத்தில் 2 சகோதரிகளுக்கு வேலை வாங்கி கொடுத்தார். வேலை தேடி கொண்டிருந்தார்கள், வேலை வாங்கி கொடுத்தார். இங்கு படித்து கொண்டிருக்கும் போதே நான் வேலை வாங்கி கொடுப்பேன் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை ஊட்டுவதற்காக சாய்நாதர் இந்த அற்புதத்தை சொல்ல வைக்கிறார். அது என்ன நடந்தது? கேம்பஸ் இன்டர்வியூலே கிடச்சிருச்சு சகோதரிக்கு. சகோதரியின் மகளுக்கு என்ன அற்புதம் நடந்தது, அதை தரிசனம் செய்ய இருக்கிறோம். அடுத்து ஈரோட்டைச் சேர்ந்த சகோதரி தேவி அவர்கள், சகோதரியின் மகனுக்கு வேலை கிடைத்தது நம்மள்கிட்ட சொன்னாங்க. நம்மளும் அற்புதங்கள் நிகழ்ச்சியில் சொன்னோம். இப்போ பாபா எப்படி ஒரு கருணை புரிகிறார் பாருங்க. அடுத்தவர்களுக்காக நீ வேண்டிக் கொள்ளும் போதும் அந்த ஆசீர்வாதத்தை செய்வேன் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நமக்கு புரிய வைப்பதற்காக இந்த அற்புதம். இப்படி 3 செக்மெண்ட்டும் வேலை சார்ந்த அற்புதங்களை நமக்கு அனுப்பி வைத்திருக்கிறார் சாய்நாதர். அதன் மூலம் சாய்நாதர் சொல்கின்ற விஷயம், எங்கும் எப்போதும் உனக்கு துணையாக நான் இருப்பேன், கலக்கம் வேண்டாம் அப்படிங்கிறார். யாருமே கலங்காதீங்க. வேலைக்காக காத்திருக்கிறீர்கள், ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கிறீர்கள்னா நம்பிக்கையோடு காத்திருங்கள். சாய்நாதர் அமர்க்களப்படுத்துவார், பொக்கிஷத்தை அள்ளித் தருவார். அதுதான் அடுத்த செக்மெண்ட்.
அடுத்த அற்புதம் அனுகிருத்திகா அவர்கள் துபாயில் இருக்காங்க. சகோதரி சமீபத்தில் ஷீரடி வந்தார்கள். கிட்டத்தட்ட 12 வருடங்கள் காத்திருந்து ஷீரடி தரிசனம் சகோதரிக்கு. காத்திருந்தால் பொக்கிஷம் நிச்சயம் பாபா சொல்லுவார் இல்லையா? பாருங்கள் எப்படி பொக்கிஷத்தை அள்ளி கொடுக்கிறார் பாருங்கள். அந்த அற்புதத்தையும் தரிசனம் செய்ய போகிறோம். இப்படி பிரமாதமாக 4 அற்புதங்களை நமக்கு அனுப்பி வைத்து சாய்நாதர் நமக்கு கொடுக்கின்ற மிகப்பெரிய அருளாசி, எங்கும் எப்போதும் உனக்கு துணையாக நான் இருப்பேன், கலக்கம் வேண்டாம் அப்படிங்கிறார். கலங்கவே வேண்டாம் நம்ம எல்லாரும். ஏன்னா பாபா நம்மோடு இருக்கும்போது நமக்கு என்னங்க ஐஸ்வர்யம் தானே இல்லையா, பிரமாதம் தான் இல்லையா? பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கு நான் கேட்டுக்கொள்வதெல்லாம் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதற்காக லைக் செய்ய வேண்டும்? நீங்கள் லைக் பண்ண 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் அப்படி வைடு கவரேஜாக போகும். அப்படி போகும்போது இந்த பாபாவின் அற்புதங்கள் நிகழ்ச்சியை எல்லோரும் கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் வழிவகை செய்யும் அந்த லைக். ஒரு லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டு சொல்லிட்டு நிகழ்ச்சிக்குள்ளே போவோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற 15ஆம் தேதி 15/10/2025 எந்த நாள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாபாவினுடைய சமாதி டேட் இல்லையா? 15/10/1918 தான் பாபா சமாதி அடைந்தார். ஸோ அந்த நாளில் நான் ஷீரடியில் இருக்கிறேன். உங்கள் அத்துணை பேருக்காகவும் நான் ப்ரேயர் பண்ணுவேன். நீங்கள் இங்கே என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒருத்தரும் எங்கெங்கே இருக்கீங்களோ அங்கேயே உங்களால் முடிந்தால் ஒரு விளக்கு ஏற்றி வையுங்கள், ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றி வையுங்கள். வைத்து கரெக்டாக 2:15 மணிக்கு பாபாவிடம் ஒரு பிரார்த்தனை செய்யுங்கள். பாபா எனக்கு அது வேணும் இது வேணும்லாம் கேட்கவே வேண்டாம், ஜஸ்ட்டு ப்ரேயர். பாபா எங்களுக்கு அருளாசிகளை வழங்குங்கள் அப்படின்னு சொல்லுங்கள். பாபா அருளாசிகளை அள்ளி கொடுப்பார் சாய்நாதர். வாங்க இப்போ நம்ம வரிசை அற்புதங்களை தரிசனம் செய்வோம். முதல் அற்புதம் மலேசியாவை சேர்ந்த சகோதரி சுந்தரி அவர்களுக்கு அமர்க்களப்படுத்தி இருக்கிறார்னு சொன்ன அந்த வார்த்தை தான் சொல்லணும். ஏன்னா சகோதரிக்கு அருள்மழை பொழிந்திருக்கிறார் சாய்நாதர். 2 மருமகள்களுக்கும் வேலையை பெற்றுக் கொடுத்து ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை ஒளியை நமக்கெல்லாம் ஏற்றி வைத்திருக்கிறார். என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமீபத்தில் சகோதரி ஷீரடி வந்தாங்க. அன்றைக்கி நான் ஷீரடியில் இருந்தேன். சகோதரி சொன்னாங்க, அண்ணா அந்த நீங்கள் ரெனோவேட் பண்ண அந்த ஆலயத்தில், அந்த ஆலமர பாபா ஆலயத்தில் நான் அன்னதானம் செய்யணும், நீங்கள் செஞ்சிட்ருக்கேன்னு சொன்னீங்க, நான் செய்யணும், என் சார்பாக நான் உங்களுக்கு பணம் கொடுப்பேன், நீங்கள் செய்யணும், பாபாவுக்கு நன்றி சொல்லும் விதமாக நாங்கள் அந்த அன்னதானத்தை செய்ய ஆசைப்படுறோம்னு சொன்னாங்க. சகோதரியின் மகள் வந்திருந்தாங்க, ஃப்ரெண்டு வந்திருந்தாங்க. எல்லோரும் அவங்க கைகளாலேயே அன்றைக்கி அன்னதானம் செஞ்சாங்க பிரமாதமாக. அன்றைக்கி சகோதரி பாபாவிடம் ஒரு மிகப்பெரிய கோரிக்கையை வைத்தார்கள். பாபா, என்னுடைய 2 மருமகள்களுக்கும் வேலையை பெற்றுக் கொடுங்கள். பெரிய மருமகளுக்கு ஆஸ்திரேலியாவில் பெற்றுக் கொடுங்கள், சிறிய மருமகளுக்கு சிங்கப்பூரில் பெற்றுக் கொடுங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக இண்டன் பாருங்கள். அழகாக நான் சாய்நாதரிடம் பேசுங்கள்னு சொல்கிறேன். சகோதரி அதை அற்புதமாக செய்தார்கள். அங்கு மிகப்பெரிய வேண்டுதலை வைத்தார்கள். சாய்நாதர் சமாதி மந்திரிலையும் வேண்டுதல் வச்சாங்க, துவாரகமாயிலையும் வேண்டுதல் வச்சாங்க. அப்புறம் கிளம்பி சகோதரி மலேசியா போயிட்டாங்க.
மலேசியா போன பிறகு நம்முடைய சேனலில் சொல்லியிருக்கிற வழிமுறைகள் அத்தனையும் கையாண்டார்கள். சாய்நாதர் அற்புதமாக வழிகாட்டுகிறார். என்னென்ன செஞ்சாங்க? 5 விளக்கு பூஜையை நான் ஃபஸ்ட்டு பண்ணேன்னா அது ஒரு மிக அற்புதமான பூஜை, பிரமாதமான பூஜை. அந்த 5 விளக்கு பூஜையை நான் செய்தேன். என் மருமகள் 2 பேரையும் உட்கார வச்சு, பாருங்கள் இந்த பூஜை பண்ணுங்கள், உங்களுக்கு அற்புதமாக ஆசீர்வாதத்தை அள்ளி கொடுக்கும் ஒரு அற்புதமான பூஜை, தேவைகளை அருளும் அற்புதமான பூஜைன்னு சொல்லி அந்த 5 விளக்கு பூஜை செய்ய வச்சேன். சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் எழுத சொன்னேன். அதோடு கூட ஓம் ஸ்ரீ சாயி மகாலட்சுமியை நமோ நமக ஸ்திர உத்தியோகம் தேகிமாம். அவங்க 2 பேருக்காக நானும் எழுதுனேன்னா அவங்களும் எழுதுனாங்க. இது எல்லாம் நடந்தது. சாய்நாதர் ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை என் பெரிய மருமகளுக்கு ஃபஸ்ட்டு செய்தார். என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வியாழக்கிழமை என் பெரிய மருமகள் வந்து நான் 5 விளக்கு பூஜை செய்ய போகிறேன், ஏன்னா டியூஸ்டே ஒரு இன்டர்வியூ இருக்குது, இந்த விளக்கு பூஜை பண்ணிவிட்டு நான் போனால் நிச்சயம் நடக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது, நான் செய்கிறேன்னு சொல்லிவிட்டு சகோதரியின் மருமகள் அற்புதமாக வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் 5 நாள் செஞ்சு முடித்தாங்க. 6வது நாள் செவ்வாய்க்கிழமை எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி இந்த வேலை கிடச்சிரும், பாபா வாங்கி கொடுத்துருவார், அந்த மாதிரிலாம் எதிர்பார்ப்பே இல்லை. பாபாட்ட சொல்லியிருக்கோம், நமக்கு எது நல்லதோ செய்வார். அதுதான் கரெக்டான வழிபாட்டு முறை. எதிர்பார்த்து காத்திருந்தால் அது நடக்கிறது இல்லை. நானும் பார்த்துட்டேன், பாபாவோட விஷயத்தில் நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் தான் நாம் எதிர்பார்க்கும் விஷயத்தை அற்புதமாக முடித்து கொடுக்கிறார் சாய்நாதர். சகோதரின் மருமகள் வந்து சகோதரிட்ட நின்னாங்க, சுந்தரிக்கிட்ட நின்று, அத்தை நான் வந்து இன்டர்வியூக்கு போகிறேன், பாபா என் கூட வருவார். பாருங்கள் எவ்வளோ பெரிய நம்பிக்கையை பாருங்கள். நேராக போனாங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணாங்க, வேலை கிடைத்தது. பிரமாதமான ஆசீர்வாதம். அதுதான் சாய்நாதர். நம்பிக்கையோடு மந்திரங்களை எழுதும்போது நமக்கு அற்புதம் மழையை பொழிவார். சரி, முதல் மருமகளுக்கு அற்புதமாக வேலை வாங்கி கொடுத்தார் சாய்நாதர். இரண்டாவது மருமகள் மீண்டும் அவங்களும் 5 விளக்கு பூஜை செய்கிறாங்க, சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் எழுதுகிறாங்க, ஸ்தவன மஞ்சரி படிக்கிறாங்க, ஓம் ஸ்ரீ சாய் மகாலட்சுமியை நமோ நமக ஸ்திர உத்தியோகம் தேகிமாம் அந்த மந்திரத்தையும் எழுதுகிறார்கள். இவங்க 2 பேருக்காக ஒரு நோட்புக் போட்டு நான் எழுத ஆரம்பித்தேன்னா கிட்டத்தட்ட 300 பேஜ் நான் அந்த நோட்புக்கை நான் ஃபுல்லாக முடிச்சிட்டேன். சாய்நாதர் அருளாசி கொடுப்பாருங்கிற நம்பிக்கை எனக்கு பரிபூர்ணமாக இருந்தது. அவர் ஏமாற்றவில்லை என்னை. சிறிய மருமகளுக்கும் சிங்கப்பூரில் வேலை வாங்கி கொடுத்தார். பாருங்கள், 2 ஆசீர்வாதம். இது எதுக்கு கிடைச்ச பரிசுன்னு கேட்டிங்கன்னா, நம்பிக்கை கிடைத்த பரிசு. என் சாயப்பாட்டை நாங்கள் வேண்டிப்போம், இந்த பூஜைகள்லாம் செய்வோம், எங்களுக்கு செய்வார் சாய்நாதர் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வச்சாங்க பாருங்கள். அந்த நம்பிக்கைக்கு சாய்நாதர் கொடுத்த அருளாசிகள் தான் இதெல்லாம். அதற்காகத்தான் நான் மீண்டும் மீண்டும் திரும்பி திரும்பி சொல்கிறேன், பாபாவை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். யாரெல்லாம் வேலைக்காக காத்திருக்கீங்களோ அத்துணை பேரும் இந்த சகோதரி செய்த நடைமுறையை அப்படியே பின்பற்றுங்கள். சாய்நாதர் ஸ்தவனமஞ்சரி படிங்க, 5 விளக்கு பூஜை செய்யுங்கள். ஓம் ஸ்ரீ சாய் மகாலட்சுமியை நமோ நமக ஸ்திர உத்தியோகம் தேகிமாம். இந்த ஸ்லோகம் டெய்லி 18 முறை, சிம்பிள், ரொம்ப சின்ன ஸ்லோகம் தான். 18 முறை எழுதுங்க. சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் டைம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லிக்கிட்டே வாங்க. இதெல்லாம் செய்யுங்க, நிச்சயமாக நடக்கும். இப்படி வேலை தேடிக்கொண்டிருப்பவருக்கு ஒரு அற்புதத்தை நிகழ்த்தினார்னா, படித்து கொண்டிருக்கும் ஒரு குழந்தைக்கு ஒரு வேலை வாங்கி கொடுக்கிறார். கேம்பஸ் இன்டர்வியூவில் வேலை வாங்கி கொடுக்கிறார் சாய்நாதர். என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சகோதரி ஸ்ரீவாணி அவர்கள் பூனேலேருந்து ஃபோன் பண்ணாங்க. அண்ணா, மிகப்பெரிய ஆசீர்வாதம் என் மகளுக்கு செய்தார் சாய்நாதர், என்னை வழி நடத்தினார் சாய்நாதர். என்ன நடத்தினார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சகோதரியின் மகளுக்கு கேம்பஸ் இன்டர்வியூ வரப்போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு. 9 வியாழக்கிழமைகள் 5 விளக்கு பூஜை பண்ணானேன் நான். அதே மாதிரி இந்த ஓம் ஸ்ரீ சாய் மகாலட்சுமியை நமோ நமக ஸ்திர உத்தியோகம் தேகிமம் அந்த ஸ்லோகம் நான் 18 முறை நான் எழுதினேன், என் மகளும் எழுதினாள். அவளுக்கும் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை தாத்தா மேலே. எனக்கு தாத்தா நிச்சயம் செய்வார்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாள். தொடர்ந்து எழுதிக்கிட்டு இருக்காங்க, பூஜை நடந்துக்கிட்டு இருக்கு, 5 விளக்கு பூஜை நடந்துக்கிட்டு இருக்கு. 8 வாரங்கள் முடிஞ்சிருச்சு பிரமாதமாக. 8வது வாரம் முடிந்த அடுத்த நாள் கேம்பஸ் இன்டர்வியூ. சகோதரியின் மகள் பாபாட்ட வந்தாங்க. பாபா, நீங்கள் என் கூட வாங்க, நான் இன்றைக்கி இன்டர்வியூ போக போகிறேன், எனக்கு அந்த வேலையை பெற்றுக் கொடுங்கள்னாங்க. மாலை கல்லூரிலேருந்து வரும்போது அவ்வளோ சந்தோஷமாக ஓடி வந்திருக்காங்க மகள். அம்மா, எனக்கு வேலை கிடச்சிருச்சுமா, மிகப்பெரிய கம்பெனி, மிகப்பெரிய ஆசீர்வாதம் எனக்குன்னாங்க. அடுத்து நன்றி சொல்லும் விதமாக நான் 9வது வாரமும் அந்த பூஜையை செய்தேன்னாங்க சகோதரி. எப்படி ஆசீர்வாதம் செய்கிறார் பாருங்கள், நமக்கு புரிய வைக்கிறார் சாய்நாதர். நீ வேலை தேடி கொண்டிருக்கிறாயா, அந்த பூஜையெல்லாம் பண்ணு. நீ இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே உனக்கு வேலை வேணுமா, இந்த பூஜையெல்லாம் பண்ணு, என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறாரு. இதெல்லாம் அவங்களுடைய சொந்தக்காரங்களுக்காக அவங்க செய்த பூஜை. அடுத்து பாருங்கள், ஈரோட்டை சேர்ந்த சகோதரி தேவி அவர்கள் நம்மிடம் அன்புடன் பாசத்துடன் பேசி கொண்டிருக்கும் ஒரு அன்பு சகோதரி. அடுத்தவர்களுக்காக சகோதரி பூஜை பண்ணுறாங்க, அடுத்தவர்களுக்காக சகோதரி மந்திரங்கள் சொல்கிறார்கள். பாபா என்ன ஆசீர்வாதம் செய்தார். சகோதரிக்கு ஒரு மகன் இருக்கார். மகனுடைய வேலைக்காக சகோதரி தொடர்ந்து இந்த ஓம் ஸ்ரீ சாய் மகாலட்சுமியை நமோ நமக ஸ்திர உத்தியோகம் தேகிமாம் இந்த ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. 5 விளக்கு பூஜை செய்துக்கிட்டு இருந்தாங்க. மகனுக்கு அற்புதமாக ஒரு பிளேஸ்மெண்ட் கிடச்சிது. நம்ம சேனலில் கூட சொல்லியிருக்கோம், ஒரு எபிசோடில் சொன்னேன் நான். சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அப்புறம் சகோதரி ஃபோன் பண்ணி ஒரு சின்ன வருத்தத்தை பதிவு செய்தாங்க. என்னன்னு கேட்டால், அண்ணா என் மகனுக்கு கிடச்சிருச்சு, என் மகன் கூட படித்து கொண்டிருந்த 2 பசங்க, அவங்களும் என் பசங்க மாதிரி தான், அவங்களுக்கு இன்னும் வேலை கிடைக்கலன்னா நான் அவங்களுக்காக நான் ப்ரேயர் பண்ண போகிறேன். பாருங்கள், அதுதான் அற்புதமான விஷயம். அடுத்தவர்களுக்காக நம்ம ப்ரேயர் பண்ணும்போது நமக்கு சாய்நாதரின் அருளாசிகள் அப்படி அள்ளி கிடைக்கும் நமக்கு. அதனால் அடுத்தவர்களுக்காக நம்ம ப்ரேயர் பண்ணலாம், அற்புதமான விஷயம் அது. நண்பருக்கு வேலை கிடைக்கல, மகளுக்கு வேலை கிடைக்கல, மகனுக்கு வேலை கிடைக்கல, என்னுடைய அண்ணன் பொண்ணுக்கு வேலை கிடைக்கல, அண்ணன் பையனுக்கு வேலை கிடைக்கல, யாருக்கு வேலை இல்லைன்னாலும் நம்ம இந்த ப்ரேயரை செய்யும்போது அவர்களுக்கு அந்த ஆசீர்வாதம் சத்தியமாக கிடைக்கும். சகோதரி என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த 2 பசங்களுக்காக அவங்க 2 பேரையும் கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சு, தம்பி இப்போ இன்னிலேருந்து உங்களுக்காக நான் ப்ரேயர் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், நீங்களும் என்ன பண்ணுங்கள், இந்த ஓம் ஸ்ரீ சாயி மகாலட்சுமியை நமோ நமக ஸ்திர உத்தியோகம் தேகிமாம் இந்த ஸ்லோகத்தை எழுதுங்க. அப்படி எழுத முடியலையா தயவு செய்து உச்சரியுங்கள், சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சகோதரியை அறிவுறுத்தியிருக்காங்க. அந்த பசங்க 2 பேரும் கிளம்பி போயிட்டாங்க. சகோதரி தொடர்ந்து நான் ப்ரேயர் பண்ணேன்னா, நான் ப்ரேயர் பண்ண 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 எனக்குள்ள ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் வந்தது. ஏன்னா எப்படி என் மகனுக்கு வேலையை பெற்றுக் கொடுத்தாரோ அதே போல் அவருடைய நண்பர்களுக்கும் இந்த வேலையை பெற்றுக் கொடுப்பார் சாய்நாதர்ங்கிற நம்பிக்கை எனக்குள்ளே வந்துக்கிட்டே இருந்தது. இப்போ ரீசெண்டாக 3 நாளைக்கு முன்னாடி 2 பசங்களும் வந்தாங்க. எங்களுக்கு வேலை கிடச்சிருச்சுமா, ரொம்ப நன்றிம்மா, நாங்கள் தொடர்ந்து மந்திரம் சொல்லிக்கிட்டே இருந்தோம்னு சொன்னாங்க. அதுதான் மிக மிக சத்தியமான விஷயம். நம்பிக்கையோடு பாபாவின் பாதங்களை பிடித்து கொள்ள வேண்டும் இல்லையா? சகோதரி எவ்வளோ நம்பிக்கையாக அந்த மந்திரங்களை சொல்லியிருப்பாங்க இல்லையா? என் மகனுடைய நண்பர்களுக்கு வேலை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசங்களும் எவ்வளோ நம்பிக்கையாக சொல்லியிருப்பாங்க இல்லையா? எப்படி நம்ம ஃப்ரெண்டுக்கு வேலை கிடச்சோ அதே மாதிரி நமக்கும் கிடச்சிரும், நம்ம நம்பிக்கையோடு அந்த மந்திரங்களை சொல்லுவோம்னு சொல்லியிருக்காங்க. சாய்நாதரின் அருளாசிகள் தேடி வந்திருக்கிறது. அவர் தான் தெளிவாக சொல்கிறாரு, எங்கும் எப்போதும் நான் உன்னுடன் இருப்பேன், கலக்கம் வேண்டாம்ங்கிறார். கலங்கவே வேண்டாம், நம்ம எதற்கும் கவலைப்படாதீர்கள். உங்களுடைய எந்த பிரார்த்தனையாக இருந்தாலும் நியாயமான கோரிக்கையாக இருக்க வேண்டியது ஒன்று தான் கண்டிஷன். அது உங்களுடைய தேவையாக இருக்க வேண்டும், அதுதான் கண்டிஷன். இது ரெண்டும் இருந்ததுன்னா அற்புதமாக அருளாசிகளை வழங்குவார் சாய்நாதர். இந்த 5 விளக்கு பூஜையை பற்றி தெளிவுபடுத்த சொல்லி நிறைய சகோதரிகள் சொல்லிகிட்டு இருக்கீங்க. அதை பற்றி ஒரு சின்ன பிரீஃப் கொடுத்துட்டு அடுத்த அற்புதத்துக்கு போவோம் நம்ம. அடுத்த அற்புதம் பிரமாதமான அற்புதம். காத்திருந்தால் பொக்கிஷம் நிச்சயம்ங்கிறார் சாய்நாதர். பாருங்கள், சகோதரிக்கு என்ன ஆசீர்வாதம் பண்ணியிருக்கார் பாருங்கள். அனுகிருத்திகா அவர்களுக்கு துபாயில் இருக்காங்க சகோதரி. சகோதரி ஷிரடிக்கு வந்தபோது மிகப்பெரிய ஆசீர்வாதம். உண்மையிலே சிலிர்த்துட்டு நான் அந்த அற்புதத்தை கேட்டு. இப்போ இந்த 5 விளக்கு பூஜை பற்றி சொல்கிறேன். இந்த 5 விளக்கு பூஜை செய்வதற்கு 5 அகல் விளக்குகள் வேண்டும். அது புதுசாகவும் இருக்கலாம், பழசாகவும் இருக்கலாம். புதுசாக வாங்குன்ற அவசியம் கிடையாது. அதே போல் மண்ணகலாக இருந்தால் சிறப்புன்னு சொல்லியிருக்கேன். அதுக்காக மண்ணகல் இல்லை பித்தளை தான் இருக்குது அப்படின்னா பரவாயில்ல, யூஸ் பண்ணுங்கள், ஜம்முனை யூஸ் பண்ணுங்கள். நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற வேண்டும். ஸ்ரீலங்காவில் உள்ள சகோதரிகள் உடனே கமெண்டில் போடுவீங்க, அண்ணா எங்களுக்கு நல்லெண்ணெய் கிடைக்காதும்பிங்க. கரெக்ட், நீங்கள் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். நெய் தீபம் ஏற்றலாம், அழகாக அற்புதமான விஷயம். விளக்கு பாபாவை பார்த்தும் ஏற்றலாம், பாபா பார்க்குற திசையிலையும் ஏற்றலாம். அது கிழக்கு மேற்கு பக்கம் தான் வச்சுருப்போம் பாபாவை. அந்த மாதிரி இருந்தால் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அழகாக வரிசையாக வைங்க. 5 விளக்குகளை வச்சு 5 விளக்குகளையும் ஏற்றுங்க. ஒரு கிளாஸ் தண்ணி வைங்க, ஒரு பிரசாதம் வைங்க. கல்கண்டோ பேரிச்சம்பழமோ ஏதாவது ஒரு பழமோ இல்லை பிஸ்கட்டோ ஏதாவது வைங்க. பாபாவுக்கு ஒரு பிரசாதம் வைங்க. வச்சுட்டு அந்த விளக்குகளை ஏற்றுங்கள். கரங்களை கூப்பி உங்களுடைய பிரார்த்தனையை சாய்நாதரின் பாதங்களை சமர்ப்பியுங்கள். உங்களுக்கு தெரிந்த அஷ்டோத்திரம் தெரிஞ்சால் சொல்லுங்கள், அப்படி தெரியலன்னா கவலையப்படாதீங்க. ஓம் சாய்ராம் சொல்லுங்கள். 27 முறை ஓம் சாய்ராம் சொல்லுங்கள். அவ்வளோதான், பூஜை முடிஞ்சது. அதன் பிறகு கற்பூர ஆரத்தி எடுங்க. கற்பூர ஆரத்தி எடுக்க வசதி இல்லை அப்படின்னா அந்த தீபம், நெய் தீபம் வச்சுருக்கீங்க இல்லையா, இன்னொரு நெய் தீபம் எடுத்து அந்த ஆரத்தி காமிச்சிருங்க. அவ்வளோதான், பூஜை முடிஞ்சது. இதுதான் 5 விளக்கு பூஜை. 5 நாள் செய்ய வேண்டும். 5 நாளும் ஒரே நேரம் மெயின்டைன் பண்ணணும். அதுதான் இங்கே முக்கியமான விஷயம்.
இந்த 5 நாளும் ஒரே டைம் மெயின்டைன் பண்ணுங்கள். 5 நாள் முடிஞ்ச உடனே 6வது நாள் ஒரு 5 பேருக்கு சொல்லுங்கள், இந்த மாதிரி 5 விளக்கு பூஜை செய்தேன்னு சொன்னால் போதும். அவங்க செய்கிறாங்க செய்யல அதை பற்றி நமக்கு கவலை இல்லை, செய்தேன்னு சொல்லுங்கள் போதும், அவ்வளோதான். ஓகேங்களா? இப்படி பிரமாதமான இந்த 5 விளக்கு பூஜை நமக்கு ஐஸ்வர்யங்களை அள்ளி கொடுக்கும் 5 விளக்கு பூஜை. உண்மையாக தான் 5 விளக்கு பூஜைன்னு ஆயிடுச்சே தவிர அது பேர் தேவைகளை தந்தருளும் பூஜை தான். எத்தனை கோரிக்கை வேணால் வைக்கலாம். நீங்கள் எத்தனை கோரிக்கை வைத்தாலும் சாய்நாதர் என்ன பண்ணுவார்னா உங்களுக்கு எது தேவையோ அதை உடனே கொடுப்பார், அள்ளி கொடுப்பார். மீதியெல்லாம் கொடுக்க மாட்டாருன்னு கேட்டால் இல்லை, அதெல்லாம் கிடைக்கும், ஒன்றா கிடைக்கும். உங்களுடைய தேவைகள் எதுவோ அதை நிறைவேற்றி கொடுக்கும் அற்புதமான பூஜை. இப்போ நான் சொல்லிட்டேன், இதுலேயும் சந்தேகம் இருந்ததுன்னு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்கள் எனக்கு. வாங்க இப்போ அந்த பிரமாதமான அற்புதத்தை தரிசனம் செய்வோம். சகோதரி அனுகிருத்திகா அவர்கள் நம்மிடம் அன்புடன் பாசத்துடன் பேசி கொண்டிருக்கும் ஒரு சகோதரிகள். இவங்களும் ஒருத்தர் துபாயில் இருக்காங்க. சமீபத்தில் இந்தியா வந்திருந்தாங்க. ஷீரடியில் போய் சாய்நாதரை தரிசனம் செய்யணும். சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய ஏக்கம். எத்தனை நாட்கள்னு கேட்கக்கூடாது, எத்தனை வருடங்கள், கிட்டத்தட்ட 12 வருடங்களாக பாபாவிடம் கோரிக்கை வைத்து கொண்டிருக்கிறார்கள். பாபா நான் ஷீரடி வரணும், ஷீரடி வரணும். 12 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது என்னை எங்கள் அம்மா கூட்டிகிட்டு போனாங்கன்னா ஷீரடிக்கு. அன்றைக்கி எனக்கு பாபா மேலே பெரிய புரிதல் கிடையாது. ஆனால் அங்கே போய் பாபாவை பார்த்த பிறகு, இது எல்லாரும் சொல்கிற விஷயம் இல்லையா, ஏன்னா பாபாவை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் தோணும். அப்படி அப்படியே வசீகரமாக இருப்பார், பிரமாதமாக இருப்பார். அப்படி அருள் மழை பொழியும் அங்கேருந்து. அதை போய் அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும் அது. ஏன்னா லைவாக இருக்கார் அங்கே சாய்நாதர் அந்த இடத்துல. அப்படி போய் நின்று அவரை பார்த்தேன்னா நான் வந்து அதுக்கப்புறம் அவர்கிட்ட சரண்டர். நான் 12 வருடங்களாக அவரை மனதார பூஜை செய்து கொண்டு வந்தேன். பாபாட்ட கேட்டுக்கிட்டே வந்தேன், பாபா நான் உங்களை பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும்னு. இப்போ இந்த 2025 ஜனவரி மாதம் இரவு ஒரு பூஜை பண்ணேன். நைட்டு கரெக்டாக புது வருடம் பிறக்கும்போது, பாபா இந்த பூஜை பண்ணுறேன், இந்த வருடம் நான் உங்களை வந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். சாய்நாதர் அந்த ஆசீர்வாதத்தை எனக்கு கொடுத்தார். சென்னை வந்து சென்னையிலேருந்து ஃப்ளைட் பிடிச்சி ஷீரடி போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். ஃப்ளைட் 4:45 தான் போகும், அதனால் ஈவினிங் ஆரத்தி பார்க்க முடியாது. சகோதரிக்கு என்ன ஆசைன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இந்த ஈவினிங் ஆரத்தி தான் பார்க்கணுன்னு என்னமோ ஒரு கிரேஸ் தான் அது. அதை நான் பார்க்கணும் பார்க்கணுன்னு ஆசை, ரொம்ப ஆசை இருந்தது என் மனதுக்குள்ளே. ஆனால் நான் நினச்ச டயத்துக்கு போக முடியாது கரெக்டாக, ஏன்னா ஃப்ளைட் 4:45 தான் போகும். அதுக்கப்புறம் போய் ஈவினிங் ஆரத்தி அட்டன் பண்ண முடியாதுன்னு எனக்கு தெரியும் எனக்கு. அதனால் அடுத்த நாள் காலைல காக்கடா ஆரத்தி தான் புக் பண்ணேன் நான். ஆனால் சாய்நாதரின் ஆசீர்வாதம், சகோதரி ஆசைப்பட்டாங்க இல்லையா, பாருங்கள் எங்கேருந்து அருள்மழை ஸ்டார்ட் பண்ணுறாரு பாருங்கள். சகோதரியோட ஃப்ளைட்டு எப்போவுமே 4:40க்கு தான் போய் ரீச் ஆகும். அன்று 4:15க்கு ரீச் ஆகிடுச்சு. உடனே வெளியில் வந்துட்டாங்க. வெளியில் வந்து ரூமுக்கு வந்து ஃப்ரெஷ் பண்ணிட்டு டயத்தை பார்க்குறாங்க. 4:45 4:50 தான் ஆகுது. கணவர்கிட்ட கேட்டாங்க, எங்கே இப்போ போய் க்யூவில் நின்னா கூட நம்ம ஆரத்தி பார்த்துடலாங்க, போகலாமா அப்படின்னாங்க.
கணவர் சரிம்மா போகலாமா அப்படின்னாரு. டக்குன்னு ரெண்டு பேரும் கிளம்பி நேராக க்யூவில் நிற்கிறாங்க. க்யூ பெரிய க்யூ நிற்கிது. ஐயோ இவ்வளோ பெரிய க்யூ நிற்கிதே, நம்ம போய் எங்கே போய் நிற்கிறது? ஆரத்தியில் பின்னாடி தூக்கி போட்டுருவாங்களே, சில நேரம் கார்னர் வந்துடும், கார்னர் வந்துருச்சுன்னா பாபாவே பார்க்க முடியாது. பாபா எனக்கு ஒரே ஒரு ஆசீர்வாதம் பாபா, நடுவில் உட்காரணும், அது என்ன கூட்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, எல்லோரும் நசுக்குனாலும் நான் கவலைப்படலை, நடுவில் உட்காரணும், டைரெக்டாக உங்களை பார்க்கணும், உங்கள்கிட்ட ஒரு 5 கோரிக்கையை நான் வைக்க வேண்டும், இதெல்லாம் நம்ம வேண்டிப்போம். ஆனால் அங்கே சன்னிதானத்தில் போய் அந்த சமாதி மந்திர்கிட்ட நிற்கும்போது நம்ம எதுவுமே கேட்க மாட்டோம், அப்படியே பிளாங்காக இருப்போம். இதான் உண்மை, சத்தியமான உண்மை. யார் யாரெல்லாம் அதை அனுபவிச்சிருக்கீங்களோ கமெண்டில் சொல்லுங்கள். சகோதரி வேண்டிக்கிட்டே நேராக க்யூவுக்கு போயிட்டாங்க. சகோதரிக்கு இன்னொரு ஆசை, நான் இன்றைக்கி எல்லோ ட்ரெஸ் போட்டிருக்கேன், நீங்களும் எல்லோ ட்ரெஸ் போட்டிருக்கணும் பாபா அப்படின்னாங்க. சரி, இந்த ஆசை பாபா எல்லாருக்கும் நிறைவேற்றி வச்சுருக்காரு, சகோதரிக்கு வைப்பாரா அப்படின்னு கேட்டால் அதுதான் அற்புதம். நடந்து நேராக உள்ளே போகிறாங்க. போக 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 கூட்டம் போயிட்டே இருக்குது. அப்படியே இன்னும் ஆரத்தி தர்ஷனுக்காக இன்னும் பிளாக் பண்ணல, போயிட்டே இருக்குது. சகோதரிக்கு என்ன பயம்னா, இப்போ நம்மளை தர்ஷனில் விட்டு வெளில விட்டுற போகிறாங்க, நம்ம ஆரத்தியில் பார்க்கணும், பாபா என்னை ஸ்லோ பண்ணுங்க பாபா, நான் அவங்க ஆரத்தி தான் பார்க்கணும். நேராக போனாங்க, கரெக்டாக கேட் க்ளோஸ் பண்ணி உட்கார வச்சுட்டாங்க. சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம், ஏங்க நம்ம ஆரத்தி பார்க்க போகிறாங்க, ரொம்ப சந்தோஷங்க எனக்கு அப்படின்னாங்க. இப்போ இவங்க உட்காந்துருக்கும்போது மனதுக்குள் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, பாபா நான் நடுவில் உட்காரணும், நேராக உங்களை பார்க்கணும், என்னோடய 5 கோரிக்கைகளை சொல்லணும், இப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க, இப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அப்படி பார்த்துக்கிட்டே வராரு. வந்தவர் இவங்க 2 பேரையும் அந்தராவோ அப்படின்னாரு. சகோதரிக்கு என்னடா இத்தனை பேரை விட்டுட்டு ஒரு 300 பேர் இருப்போம்னாங்க, இந்த 300 பேரில் எங்கள் 2 பேரை மட்டும் செலக்ட் பண்ணி வாங்க வாங்கங்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அந்த சென்டரில் உள்ள கதவை திறந்து விட்டார். நான் என் கணவரும் உள்ளே வந்தோம். நேராக உள்ளே கூட்டிகிட்டு போனார். உள்ளே கூட்டிகிட்டு போனால் ஒரு ரூமு, அந்த ரூமில் ஃபாரினர்ஸ்லாம் உட்காந்துருந்தாங்க. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், எதுக்காக நம்ம 2 பேரையும் கூப்பிட்டு வந்திருக்காங்க, நம்ம ஒன்றும் தப்பெல்லாம் ஒன்றும் பண்ணலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஆதார் கார்டு அப்படின்னாரு. நாங்கள் 2 பேரும் ஆதார் கார்டை கொடுத்தோம். ஆதார் கார்டு எங்களை ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாரு. ஃபோட்டோ எடுத்துகிட்டு you are lucky persons அப்படின்னாரு. என்ன இந்த வார்த்தை யூஸ் பண்ணுறாருன்னு பார்த்தேன். இந்த மாதிரி இது வந்து விவிஐபியோட தர்ஷன் க்யூ, இது ஒரு 2 பேர் அலாட் பண்ணாங்க இன்றைக்கி டிவோட்டிஸ்லேருந்து கூப்பிட்டு வந்து இங்கே நிற்க வைக்கிறதுக்கு. பாபா அவங்க 2 பேரையும் செலக்ட் பண்ணியிருக்காரு. இந்த வார்த்தை சொன்ன உடனே என் கண்களில் கண்ணீர் கொட்டிடுச்சுண்ணா எனக்கு. நான் பாபா கிட்ட உட்காந்து கேட்டுக்கிட்டே இருக்கேன், எதிர்த்தாப்புல உட்காரணும் பாபா, உங்களை பார்க்கணும், நான் என் கோரிக்கைகளை சொல்லணும், உங்களை ரசிக்க வேண்டும்னா விவிவிஐபி க்யூவில் என்னை கூட்டிகிட்டு போகிறாரு நான் சாய்நாதர். எனக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷம். என் கணவருக்கு நம்பவே முடியல நடக்கிறத, என்னம்மா நடக்குது இங்கே, நம்ம அவ்வளோ கூட்டத்தில் எப்படி போய் பார்க்க போகிறோம்னு நினச்சா இப்போ நம்மளை நேராக கூட்டு வந்து சென்டரில் விட்டாரம்மான்னு சொல்லிட்டு நேராக அந்த விவிஐபி க்யூவில் போகிறாங்க. நேராக பாபா சமாதி மந்திர், அந்த சமாதி இருக்கும் இல்லைங்களா, அது பக்கத்துலேயே நிற்க வைக்கிறாங்க. எல்லோரும் நிற்கிறாங்க. இவங்க ஒரு 12 பேர் தான் இவங்க. அழகாக அந்த செவரோரம் தாண்டி நின்ட்டேன்னா நான் அப்படி பார்க்குறேன், சாய்நாதர் என்னையே பார்த்துக்கிட்டு இருக்காரு. எனக்கு அவ்வளோ சந்தோஷம். நான் இந்த கோரிக்கை கேட்கணும்னு நினச்சேன் இல்லைங்களா, ஒன்று கூட கேட்கல நான். ஏன்னா அவர் என்னை பார்க்க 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 எனக்கு கண்களில் கண்ணீர் கொட்டிக்கிட்டே தான் இருந்ததை தவிர நான் அவர்கிட்ட எதுவும் கேட்கணும்னு எனக்கு தோணவே இல்லை. நான் கேட்க வேண்டிய அவசியமே இல்லைங்கிறத நான் சொல்கிறேன். அங்கே சாய்நாதர்கிட்ட போய் நின்று நம்ம எதுவுமே கேட்க வேண்டாம். அவர் நம்மளை ஸ்கேன் பண்ணுவார். அப்படி கண்களால் அப்படி ஸ்கேன் பண்ணும்போது எல்லாத்தையும் அப்படி பிரமாதமாக புரிஞ்சுப்பார். உங்கள் மனதில் என்னெல்லாம் நினைத்தீர்கள், இதுவரை நினைத்தது, இனிமேல் நினைக்கப் போவது அத்தனையும் அவருக்கு தெரியும். அவருக்கு அவர் தான் சொல்கிறாரே, நடத்தியதும் நானே, நடத்தப்போவதும் நானே, எல்லாம் உன் நன்மைக்கேங்கிறார். அதனால் கவலையப்படாதீங்க, பிரமாதப்படுத்தார் சாய்நாதர். அற்புதமாக தர்ஷன் முடிஞ்சதுன்னா என்னால் நம்பவே முடியல. என் கணவர் வந்து சொல்லிகிட்டே இருக்கார், என்னம்மா அது இப்படிலாம் அற்புதம் பண்ணுறாரு உங்கள் தாத்தாங்கிறாரு. நேராக போனோம், அந்த பாதங்களை தொட்டு வணங்கணும், குருஸ்தான் வந்துட்டோம்னா எனக்கு வந்து நடப்பது கனவா நனவா ஒன்றுமே புரியல. சரி, குருஸ்தானில் ஒரு வேப்பிலை கிடைக்கும்னு சுற்றினா கிடைக்கல. சரி பரவாயில்ல, பாபாவோட ஆசீர்வாதம் பிரமாதமாக கிடச்சிது அப்படின்னு கும்பிட்டுட்டு நேராக உதி வாங்கிக்கிட்டு லட்டு பிரசாதம் வாங்கிக்கிட்டு நேராக வந்து நந்தாதீப் கிட்ட வந்தேன்னா நான் கரெக்டாக நின்று நான் கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அங்கே மரத்துலேருந்து ஒரு வேப்பிலை கொத்து அப்படியே மேலே விழுதுண்ணா அப்படின்னாங்க. சாய்நாதர் எங்கே ஆசீர்வாதம் பண்ணுறாரோ அந்த வேப்பிலை எடுத்துக்குங்க. குருஸ்தான் வேப்பிலை தான் வேணும்னு யாரும் அடம்பிடிக்கக்கூடாது. அந்த ப்ரமிசஸ்க்குள்ளே எங்கே வேப்பிலை கிடைச்சாலும் நமக்கு ஆசீர்வாதம் தான். பாருங்கள், சகோதரிக்கு எப்படி மேலேருந்து அப்படி போட்டிருக்காரு ஜம்முன்னு, இதை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொத்து நான் அப்படியே நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். அந்த கொத்து வேப்பிலையை எடுத்துக்கிட்டு பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிவிட்டு அப்புறமா அப்படியே நாங்கள் வெளியில் வந்தோன்னா பாபா ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்தார். இந்த அதிர்ச்சியிலேருந்து நாங்கள் மீளவே இல்லைண்ணா. ஏன்னா ஈவினிங் ஆரத்தி பார்க்கணும் தான் என்னுடைய கனவு. அதை எப்படி நிறைவேற்றி வைத்தார் பாருங்கள் சாய்நாதர். காத்திருந்தால் பொக்கிஷம் நிச்சயம், அதானே சொல்கிறார் சாய்நாதர். அமர்க்களப்படுத்துகிறார் சாய்நாதர். நானும் என் கணவர் இதை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கோம். என்ன மாதிரி இவ்வளோ பெரிய அற்புதம் பண்ணிட்டார் சாய்நாதர், ஒரு மிகப்பெரிய அற்புதமான என் கணவருக்கு வந்து மிகப்பெரிய சந்தோஷம் நான் எனக்கு. இதோடு பாபா நிப்பாட்டில் நெக்ஸ்ட் டே காக்கடை ஆரத்தி போனோன்னா ஒரு அற்புதமான தரிசனம். அது முடிச்சுட்டு நேராக நான் கூட்டிகிட்டு போனது நம்ம ரெனோவேட் பண்ண கோயிலுக்கு தான். பாருங்கள், சகோதரி யூஸ் பண்ண வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நாம் ரெனோவேட் பண்ணேன்னு சொன்னாங்க, அதான் உண்மை. Gopuram TV வந்து ஒரு இண்டிவிஜுவல் பர்சனோடது கிடையாது. அது நாம் எல்லாம் இணைந்தது தான் Gopuram TV. என் சகோதரிகள் சகோதரர்கள் நாங்கள் எல்லாரும் இணைந்தது தான் அந்த Gopuram TV. சகோதரி அந்த வார்த்தை யூஸ் பண்ணோன்னே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. கணவர்கிட்ட இப்படி தான் சொல்லியிருக்காங்க சகோதரி, நாங்களும் சாய் மகிமா டிவியும் இணைந்து தான் இந்த ஆலயத்தை ரெனோவேட் பண்ணோம். பாருங்கள், அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். அங்கே அற்புதமாக அங்கே அந்த ஆலமரத்துக்குள்ளேயே ஒரு லிங்கம் இருக்கும். ஏன்னா முன்னாடி வச்சுருந்துருக்காங்க, அப்புறம் ஆலமரம் வளர வளர அந்த லிங்கம் ஆலமரத்துக்குள்ளே போயிடுச்சு. நம்ம ரெனோவேட் பண்ணும்போது ரிமூவ் பண்ணல, அங்கேயே தான் இருக்கார் அந்த லிங்கேஸ்வரர், அங்கேயே தான் இருக்கார். அங்கிருந்த ஒரு ப்ரீஸ்ட்டு ஒரு சொம்பு தண்ணி கொடுத்து அபிஷேகம் பண்ண சொல்லியிருக்கார் சகோதரியை. அற்புதமாக அபிஷேகம் பண்ணியிருக்காங்க. ஆனால் பாபாவிடம் சொல்ல வேண்டியது எல்லாம் அங்கே சொன்னேன். நாங்கள் நம்ம ஆலயத்தில் நின்று நான் பாபாட்ட எல்லா கோரிக்கையும் வச்சுட்டு அப்புறம் நான் அங்கிருந்து சென்ற இடம் கல்பவருஷம்னா நீங்கள் அடிக்கடி சொல்கிற ஒரு அற்புதமான விஷயம். நேராக கல்பவருஷம் போனோம். நாங்கள் போகும்போது காலையில் 6:45, ஆளே இல்லை, ரொம்ப ஜம்முன்னு இருந்தது, நல்ல காற்றோடு அற்புதமாக இருந்தது. அங்கே உட்காந்து அற்புதமாக தியானம் செய்தேன்.
எனக்கு அந்த கல்ப விருட்சத்தோட காய் கிடச்சதுன்னா எனக்கு, அப்புறம் அதோட ஒரு குச்சி கிடச்சது, இலைகள் கிடைத்தது, எல்லாம் கிடைத்தது. சகோதரி அனுப்பிச்சி வச்சுருக்காங்க எல்லாமே. ஆனால் நான் காயை வச்சு எடுத்து வச்சுருக்கேன், எல்லாமே பத்திரமா நான் வச்சுப்பேன், நான் என் வாழ்நாள் முழுவதும் வச்சுருப்பேன். எனக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை சாய்நாதர் கொடுத்தார். சகோதரி சொல்கிறாங்க, நான் காத்திருந்ததுக்கு எனக்கு பொக்கிஷம் கிடைத்தது. சகோதரி ஒரு அற்புதமான விஷயத்தை நம்மள்ட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. எத்தனை நாட்கள் காத்திருந்தார்கள் இல்லையா? வருடக்கணக்கில் 12 வருடங்கள் காத்திருந்த சகோதரிக்கு பாபா ஒரு மிகப்பெரிய பொக்கிஷத்தை கொடுத்திருக்கிறார். எப்படி ஒரு தரிசனம் கொடுத்திருக்கிறாரு, என்னெல்லாம் அருள் பரிசு கொடுத்திருக்கிறாரு. இதெல்லாம் இந்த சகோதரிக்கு மட்டும்தான் கிடைக்குமான்னு கேட்டால் இல்லை. பாபாவை அன்புடன் தரிசிக்க செல்லும் அத்துணை பேருக்கும் அற்புதங்கள் நிகழும் அங்கே. அதுதான் சாய் அமர்க்களப்படுத்துவார் சாய்நாதர். நம்மை வரவேற்க காத்து கொண்டிருக்கிறார் சாய்நாதர். அதனால் எல்லோரும் நம்பிக்கையோடு இருங்கள். யார் யாரெல்லாம் ஷீரடி பார்க்கலையோ உங்கள் அத்தனை பேருக்கும் ஆசீர்வாதம் உண்டு. நீங்கள் எல்லாரும் ஷீரடி போவீங்க, உங்கள் அத்தனை பேருக்கும் அற்புதங்கள் நிகழும். இன்றைக்கி பிரமாதமாக 4 அற்புதங்களை கொடுத்தார் நமக்கு சாய்நாதர். பிரமாதமான 4 அற்புதங்கள். சகோதரி சுந்தரி சகோதரியோட 2 மருமகள்களுக்கு வேலை, அடுத்து அந்த பூனே சகோதரியின் மகளுக்கு வேலை, அடுத்து தேவி சகோதரியின் மகனுடைய நண்பர்களுக்கு வேலை. இப்படி பிரமாதமாக 3 செக்மெண்ட்டும் வேலையை பற்றியே கொடுத்து வேலை தேடிக்கொண்டிருப்போர் அத்தனை பேருக்கும் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்கிறார் சாய்நாதர். இந்த அற்புதங்கள்லாம் பிரமாதம்னா சகோதரி அனுகிருத்திகாவுக்கு அற்புத மழை தான். அமர்க்களப்படுத்திட்டார். இந்த வார்த்தை தான் சொல்லணும். சூப்பராக பண்ணி விட்டார் சகோதரிக்கு. அடுத்த எபிசோடு பாருங்கள், பிரமாதமான 3 அற்புதங்கள், சிலிர்க்க வைக்கும் அற்புதங்கள் தான். அந்த அற்புத மழையில் நாம் எல்லாம் நனைய இருக்கிறோம். இப்போல்லாம் எபிசோடு முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். இந்த எபிசோட்லையும் சொல்ல போகிறேன். எல்லோரும் பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷீரடிப்புற வாசினம், கருணாமூர்த்தி ஸ்வரூபம், சர்வரோக தோஷ நிவாரணம், ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைச்சிக்கிட்டே இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். gopuramtv.com. பக்தி பக்திமயம்.